இன்றைக்கி பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி என்னென்னா, ஒரு ஆன் ரோட் commercial ப்ராப்பர்ட்டி ஒன்று பார்க்க போகிறோம். M.C road, Rajappa நகரில் அபெக்ஸ் ஹாஸ்பிட்டல் நேர் ஆப்போசிட்டில் வந்து ஒரு 6330 ஸ்கொயர் ஃபீட்டில் வந்து பார்த்திங்கன்னா பிளாட் இருக்குது. ஃப்ரண்டேஜ் வந்து 68.5, நீளம் வந்து 120 அடி. அந்த நீளம் வந்து பார்த்திங்கனாக்கா நம்ம இந்த பிளாட்டை நாலாகவும் பிரித்து பிளாட் எடுத்துக்கலாம். சரிங்களா? இந்த ரோடு வந்து பார்த்திங்கன்னா 120 அடி ஃப்ரண்டேஜ் இருக்க ஏரியா வந்து குந்தவை நாச்சியார் காலேஜ் போகிற ஏரியா. இங்கேருந்து ஓல்டு பஸ் ஸ்டாண்ட் 2 கிலோமீட்டர்ஸ் தான், new bus stand 4 kilometres, railway station 3 கிலோமீட்டர்ஸில் இருக்குது. ரோடு வந்து ஒரு 80 ஃபீட் ரோடு. இதெல்லாம் கார்னர் பிளாட்டு. சரிங்களா? ஒரு ஓல்டு ஹவுஸ் இருக்குது. M.C road, Apex heart hospital ஆப்போசிட்டில் இந்த ஆன் ரோட் commercial ப்ராப்பர்ட்டி இருக்குது. இந்த பக்கம் லெஃப்டில் வந்து பார்த்திங்கனாக்கா குந்தவை நாச்சியார் காலேஜ் போகிற ரோடு, 80 ஃபீட் ரோடு. நல்லா ப்ரீமியம் லொக்கேஷனு, நல்லா கமர்ஷியலுக்கு சூப்பராக இருக்கும். கார்னர் பிளாட்டு, இந்த ஓல்டு ஹவுஸ் தான். நம்ம அப்படியே M.C ரோட்டில் பார்க்கலாம். இது வந்து ஹாஸ்பிட்டல் எஸ்பி கருத்தரிப்பு மையம் அப்படின்னு சொல்லிட்டு லெஃப்ட் சைடில் இருக்குது. ரைட் சைடில் PPDS department store, Suzuki bike showroom, car showroom. இது பாலாஜி நகர். நல்ல ஒரு commercial ப்ராப்பர்ட்டி. வாங்கி நாளாக கூட பிரித்து நம்ம கடை போகலாம். இது சக்தி ஸ்நாக்ஸ்.